செவ்வாழையை அதிகம் விரும்பும் பொதுமக்கள். வாழை ரகங்களில் அதிக சத்துக்களுடன் அலாதி சுவை. செவ்வாழை சாகுபடியால் பயனடையும் விவசாயிகள். இந்தியாவில் இருபதுக்கு மேற்பட்ட வாழை ரகங்களும் குறிப்பாக ஜி ஒன்பது, செவ்வாழை, நாழிப்பூவன், சக்கை, நேந்திரன் ரக வாகைகள் அதிக அளவில் சாகுபடி செய்யப்படுகின்றன. மற்ற வாழை ரகங்களை விட செவ்வாழை லாபகரமானது. செவ்வாழையில் vitamin C, vitamin B six அதிகமாகவும் ஆன்டி ஆக்சிடென்ட், பீட்டா கரோட்டின் உள்ளதால் இதிலுள்ள நார்ச்சத்து செரிமானத்திற்கு உதவுகிறது. வாழைகளில் லாபம் தரக்கூடியதாக செவ்வாழை பயிரிடுவது சிறந்தது என தேனி சென்டெக்ட் வேளாண் அறிவியல் மைய திட்ட ஒருங்கிணைப்பாளர் மகேஸ்வரன் தெரிவித்தார். நடவும் விதை நேர்த்தியும் கார்த்திகை, மார்கழி அல்லது தை மாசி பட்டங்கள் தோட்டக்கால் நிலங்களுக்கு உதவும். வாழை கன்றுகள் தேர்வு செய்வதும் சீரான வளர்ச்சிக்கான காரணி என கூறினார்.
இன்னைக்கு விவசாயிகள் பெரும்பாலும் திசு வளர்ப்பு கன்றுகள் தான் யூஸ் பண்றாங்க. நீங்க திசு வளர்ப்பு கன்றும் யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி கிழங்கை வந்து எடுத்து நம்ம வந்து நடவுக்கு வந்து பயன்படுத்தலாம். இந்த கிழங்கு தேர்வு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இது வந்து பார்த்தீங்கன்னா மரத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நம்ம கன்றுகளை தான் வந்து தேர்ந்தெடுக்கணும். கொஞ்சம் தள்ளி இருக்கக்கூடிய கன்றுகளை வந்து தேர்ந்தெடுத்தோம்னா ஸோ அதோட கேரக்டர்ஸ் வந்து வராது. ஸோ அதனால மரத்துக்கு அருகில இருக்கக்கூடிய கன்றுகளை வந்து நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். அந்த கன்றுகள் வந்து ரெண்டுல இருந்து ஒரு மூணு மாசம் வயதுள்ள கண்ணா எடுக்கணும். ஸோ அதே போல நிலத்துல இருந்து ஒரு இருபது சென்டிமீட்டர், கிட்டத்தட்ட ஒரு முக்கால் அடி இல்லைன்னா ஒரு அடி உயரம் உள்ள நம்ம கன்றுகளை தான் வந்து தேர்ந்தெடுக்கணும். அதே போல அந்த கன்றுகள்ல வந்து பார்த்தீங்கன்னா நோயோ பூச்சியோ வந்து தாக்காத வண்ணம் இருக்கிற மாதிரி நம்ம வந்து அந்த நிலத்துல அந்த நோய் பூச்சி இல்லாத கிழங்குகளா கன்றுகளா வந்து நம்ம தேர்ந்தெடுக்கணும்.
செவ்வாழை கன்றில் வாடல் நோய் தாக்கலை தவிர்க்க பூஜ்ஜியம் ஒன்று சதவீத எமிசான் கரைசலில் நனைத்து நடவு செய்ய வேண்டும். தோல் சீவிய கன்றுகளை சேற்று குழம்பில் கலந்து அதில் நாற்பது கிராம் கார்போபியூரான் குருணை மருந்தை தூவினால் நூற்புழு தாக்குதலை தவிர்க்கலாம். திசு வளர்ப்பு கன்றாக இருந்தால் ஐந்து அல்லது ஆறு இலைகள் உள்ள கன்றுகளை தேர்வு செய்து நடவின் போது ஒரு கன்றுக்கு இருபத்தைந்து கிராம் அளவில் பேசில்லஸ் சப்டிலிஸ் மருந்தை இடுவதால் வாடல் நோய் தாக்கல் ஏற்படாது என்றார்.
இப்போ வாழை வந்து ரொம்ப அதிகமான உரங்களை வந்து பயன்படுத்தக்கூடிய ஒரு பயிர் வந்து பார்த்தீங்கன்னா வாழை. ஸோ அதில் ஒரு மரத்துக்கு தலைச்சத்து வந்து பார்த்தீங்கன்னா இரநூறு கிராம் தலைச்சத்து தேவைப்படும்.
அறுபது கிராம் வந்து மணிச்சத்து தேவைப்படும். முந்நூற்றி முப்பது கிராம் வந்து சாம்பல் சத்து தேவைப்படும். இது எப்பப்பெல்லாம் கொடுக்கணும்? ஏன்னா ஒரே நேரத்தில் கொடுக்க முடியாது. ஸோ அப்போ நீங்கள் அடி உரமாக வந்து கொடுக்கணும், ஒன்றரை மாதத்துக்கு கொடுக்கணும், மூணு மாதத்துக்கு கொடுக்கணும், ஆறு மாதத்துக்கு கொடுக்கணும். ஏழாவது மாதம் வந்து தேவைப்பட்டால், அதோட ரொம்ப கண் வந்து சின்னதாக இருக்குது, இல்லை தண்டு வந்து பெருக்காமல் இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா ஏழாவது மாதம் வரைக்கும் கொடுத்துக்கலாம். ஸோ அதுக்கு மேலே வந்து நம்ம உரங்களை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
புதிய நிலமெனில் மண் பரிசோதனை செய்து மண்ணின் தன்மைக்கேற்ப இரண்டு முதல் நான்கு முறை உழ வேண்டும். ஒன்றரை அடி ஆழம், அகலம், நீளம் என அளவின் குழி எடுத்து உழவின் போதே ஏக்கருக்கு ஐந்து டன் வீதம் தொழு உரம், வேப்பம் புண்ணாக்கு இட்டு கன்றுகளை ஊன்ற வேண்டும். வரிசைக்கு வரிசையும் கன்றுக்கு கன்று ஏழு அடி இடைவெளி இருக்க வேண்டும். நடவு செய்த உடனேயும் நான்கு நாட்கள் கழித்து ஒரு முறை உயிர் தண்ணீர் பாய்ச்சி அதன் பிறகு வாரத்திற்கு ஒரு முறை பாசனம் தரலாம். வாழை நடும்போதே ஊடுபயிருக்கான மாதிரி நிலத்தை தயார் செய்ய வேண்டும். சின்ன வெங்காயம், கொத்தமல்லி, அவரை, தக்காளியை ஊடுபயிராக சாகுபடி செய்யலாம்.
வாழை வந்து அதிகமாக மகசூல் கொடுக்கறதுக்கு, அதோட வாழைப்பழங்களோட வந்து தரம் நல்லா இருக்கிறதுக்கு வந்து நம்மளுக்கு நுண்ணூட்ட சத்து அப்படிங்கிறது ரொம்ப இன்றியமையாது. ஸோ ரெண்டு வகையான நுண்ணூட்ட சத்து வந்து நம்ம பரிந்துரைக்கிறோம். ஒன்று வந்து இந்திய தோட்டக்கலை ஆராய்ச்சி நிறுவனம் பெங்களூர்ல இருந்து வாழை ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நுண்ணூட்டம் இருக்கு. ஸோ அதை வந்து நம்ம மூணு மாசத்துல இருந்து அறுவடை வரைக்குமே வந்து கொடுத்துக்கலாம். அது வந்து எவ்வளவு கொடுக்கணும்னா ஜீரோ புள்ளி ஐந்து விழுக்காடு. நம்ம வந்து ஒரு பத்து லிட்டர் டேங்குக்கு ஐம்பது கிராம் நுண்ணூட்ட சத்து வந்து கலந்து நீங்கள் இலை வழியாகவும் தெளிக்கலாம். அப்படி இல்லைன்னா சொட்டு நீர் பாசனம் வழியாகவும் நீங்கள் வந்து கலந்து விடலாம். ஸோ இது என்ன வேலை செய்யும் அப்படின்னா வாழைக்கு தேவையான நுண்ணூட்ட சத்துக்கள் இதில் எல்லாமே இருக்குது. ஸோ அது வந்து வாழையோட வளர்ச்சியை வந்து ஊக்குவிக்கும். அதே போல் காய்கள் வந்து ரொம்ப திரட்சியாக வர்றதுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் அந்த தார் வந்து அளவு ஒரே அளவில் இருக்கிற மாதிரி இருக்கும். நல்லா காய்கள் வந்து திரட்சியாக இருக்கிறதுக்கு இந்த நுண்ணூட்ட சத்துக்கள் வந்து வேலையை செய்யும். ஸோ அதனால் நம்ம மூணு மாதம் பயிர்லேருந்து ஒரு எட்டு மாதம் வரைக்கும் நீங்கள் கொடுத்துக்கலாம். இல்லை மேலேயும் வந்து நீங்கள் கொடுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா அறுவடைக்கும் ஒரு வாரத்துக்கு முன்னாடி வரைக்கும் நீங்கள் நேரடியாகவே தார்லேயே வந்து ஸ்ப்ரே பண்ணலாம். ஸோ அதனால் இந்த நுண்ணூட்ட சத்து வந்து நிறையா வந்து மக்கள் தேனி மாவட்ட விவசாயிகள் வந்து பயன்படுத்துகிறாங்க. ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
செவ்வாழை சாகுபடியில் வாடல் நோய் தாக்கல் பெரிய அளவில் ஏற்படுவது வழக்கம். எமிசான் மருந்து செயற்கை முறையில் பயன்படுத்துவதற்கு பதில் ஒரு ஏக்கருக்கு ஒரு கிலோ பேசில்லஸ் சப்டிலிஸ் பயோ மருந்து எனப்படும் உயிர் பூஞ்சான் கொல்லி தொழு உரத்தோடு கலந்து போடலாம். கார்போபியூரான் குருணை மருந்துக்கு பதில் இயற்கை முறையில் ஒரு மரத்திற்கு இருநூற்று ஐம்பது கிராம் வேப்பம் புண்ணாக்கு போடுவது நல்லது. பிற நோய் தாக்கலுக்கு தொழு உரங்களை பயன்படுத்தினால் போதுமானது. பிற நோய் தாக்கலுக்கு தொழு உரங்களை பயன்படுத்தினால் போதுமானது என வேளாண் மைய திட்ட ஒருங்கிணைப்பாளர் தெரிவித்தார். கன்று நட்டு பனிரெண்டு முதல் பதினைந்து மாதங்கள் கழித்து அறுவடைக்கு தயாராகிவிடும். ஒரு மரத்திற்கு இருபது முதல் இருபத்தைந்து கிலோ வரை மகசூல் கிடைக்கும். விவசாயிகளுக்கு நல்ல லாபம் கிடைக்கும் என்றார்.
நோய் தாக்கல் ஏற்பட்டால் வேளாண் துறையில் ஒருங்கிணைந்த பயிர் பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் நோயை கட்டுப்படுத்த மானிய விலையில் உயிரி பூஞ்சண கொல்லிகள் மற்றும் இயற்கை உரங்களை மானிய விலையில் வாங்கலாம்.